A is to B வந்து ரெண்டு is to மூணு மற்றும் B is to C வந்து நாலு is to அஞ்சு எனில் A is to sorry C is to A இன் விகிதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இந்த குரூப் எயிட் எக்ஸாம்ன்றது கிட்டத்தட்ட அப்படியே குரூப் ஃபோர் சிலபஸ் தான். சரிங்களா? இப்போ போன கேள்வியில ஏ is to C கேட்டான், இந்த கேள்வியில சி is to ஏ கேட்கறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏவை நம்ம கண்டுபிடிச்சிருவோம், சியை கண்டுபிடிச்சிருவோம். இவன் என்ன மாடலில் கேட்குறானோ அப்படியே போட்டுருவோம். எப்படி பார்த்தலாமா? இங்கே பாருங்க. ஸோ இங்கே கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கான்? ஏ is to B வந்து ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துருக்கான். கரெக்டா? பி is to C வந்து நாலு is to அஞ்சுன்னு கொடுத்துட்டான். சரிங்களா? இப்போ எனக்கு என்னென்ன தேவை? ஃபர்ஸ்ட் ஏ வேணும், ரெண்டாவது சி வேணும். கரெக்டா? ஏ சி தான் வேணும், பி கேட்கல. பி கேட்குற கொஸ்டின்ல பி எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்றேன். சரிங்களா? ஓகே. அப்போ முதல் ஏ கண்டுபிடிக்கணும்னா முதல் நம்பரையும் முதல் நம்பரையும் பெருக்குனா அது ஏ. அடுத்தது கடைசி நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்குனா அது சி. சூப்பருங்க. இங்க பாருங்க, நான் அப்படியே நான் வழக்கமா போடுற மாதிரி தான் போடுறேன். அப்போ ஏ is to சின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ரைட். ஆனா இங்க வாங்க, இங்க கொஸ்டின்ல சி is to ஏன்னு கேட்டிருக்கோம். நல்லா கேர்ஃபுல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அவன் கேட்ட மாதிரியே நான் இங்க எழுதிக்கிறேன். ஓகேவா? அப்போ சி is to ஏன்னு எழுதிக்கிறேன். எழுதிக்கலாமா? எழுதிக்கிட்டேன். இப்போ சி கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணோம்? கடைசி கடைசி பெருக்கணும். அப்போ மூணு இன்ட்டு அஞ்சு. சரிங்களா? மூணு இன்ட்டு அஞ்சு. சரிங்களா? நான் பெருகல, சுருகிட்டு பெருக்கிறேன் அப்படின்னு தான். சரிங்களா? அடுத்தது ஏவை கண்டுபிடினா முதலையும் முதலையும் பெருக்கணும். அப்ப ரெண்டு இன்ட்டு நாலு. கரெக்டுங்களா? ரெண்டு இன்ட்டு நாலு, அவ்வளோதான்ப்பா. இப்போ சுருகு முடிஞ்சா சுருகுங்க, இல்லைன்னா பெருக்கி ஆன்சர் போட்டுருங்க. அடிக்க முடியாது, ஏன்னா இங்கே மூணு அஞ்சுன்னு இருக்கு, இங்கே ரெண்டு நாலுன்னு இருக்கு. அப்போ மூணு அஞ்சு பாஞ்சு. ஓகே. ஒரு நாள் நாலா இருந்தாங்க எட்டு. ரைட்டு. பதினஞ்சு is to எட்டுன்னு வருது. இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தா பர்ஃபெக்டா பதினஞ்சு is to எட்டு தானேங்க. இந்த பாருங்க, பதினஞ்சு is to எட்டு ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டா இருக்கு. புரியுதா? இங்க பாருங்க, ஆப்ஷன் சில எட்டு is to பதினஞ்சுன்னு கொடுத்துருக்கான். எட்டு is to பதினஞ்சுனா அது ஏ is to சியை குறிக்கும். சரிங்களா? கேர்ஃபுல்லா போடுங்க, ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அடடா, இப்போ ஈஸியாக தான் பாக்குது.